ஒவ்வொன்றுக்கும் ஒரு பட்சணத்துக்கும் ஒரு வரலாறு உண்டு, ஒரு தாத்பரியம் உண்டு. வாழைப்பழம் ஏன் படைக்கிறேன்னு தெரியுமா? மாம்பழத்தை சாப்பிட்டா மாம்பழம் வரும், அது தெரியும், என்ன பெரிய அதிசயமா? நவாப்பழம் சாப்பிட்டோம்னா நாவல் பழம் வரும். ஆரஞ்சு விதையை போட்டிங்கன்னா ஆரஞ்சு சாத்துக்குடி வந்துடும், அந்த விதையிலேருந்து முளைச்சி வந்துடும். வாழைப்பழத்தை சாப்பிட்டா அந்த விதையை போட்டால் வாழைப்பழம் வருமா? வாழைப்பழம் எங்கேயா வந்திருக்கா? இது வாழைப்பழம் தானே. இப்போ வாழைப்பழத்தை எடுத்து என்ன பண்ணணும்? நெட்டு வச்சா வாழைப்பழம் வரணும், அடுத்த வாசம் வாழை மரம் வரணும். ஆனால் வராது. உலகத்தில் அதிசயமான மரம் இது, எப்படி தோணுச்சுன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ கோழியா முட்டையாங்கிற கதை இதுக்கு இது கிடையாது. வாழை மரம் வாழை மரத்துலேருந்து வந்துச்சா இல்லை வாழை பழத்துலேருந்து வந்துச்சா சொல்லுங்க, எப்படி வந்தது? வாழைப்பழத்துல இருந்தா. சரி, வாழைப்பழத்துல இருந்து வராது, வாழை மரம் எப்படி வந்துச்சு? வாழைக்காய் வந்துச்சா? அதான் வாழைக்காய் எப்படி வந்தது? அதுதான் பிரச்சனை. இப்போ கோழியா முட்டையான்னு கதை தான். இப்போ அது கண்டுபிடிச்சுதான், முதல்ல கோழி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் மில்லியன் டாலர் செலவு பண்ணி கடைசியில் ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து கோழி தான் முதலில் வந்தது எங்கள் அமெரிக்காவில். இது தெரியாதா? நம்ம ஊருக்காரன் சொல்லிட்டு போயிடுவான். இந்த வாழைப்பழத்துக்கு விதை போட்டால் வாழை மரம் வராது. ஏன் தெரியுமா இறைவனுக்கு வாழைப்பழம் வைக்கிறோம், ஏன் ஆப்பிள் வைக்கக்கூடாதா? இல்லை, இந்த வாழைப்பழத்துக்கு எப்படி மறு ஜென்மம் மறு பிறவி கிடையாதோ அதுபோல எனக்கும் அடுத்த பிறவி வரக்கூடாது, முளைப்பு வரக்கூடாது என்பதற்காகத்தான் வாழைப்பழத்தை வைக்கிறோம். வாழைப்பழம் இல்லாமல் இறைவனுக்கு எந்த கடவுளுக்கும் நைவேத்தியம் பண்ணக்கூடாது. எனக்கு ஆப்பிள் மட்டும்தான் இருக்குது, தேங்காய். யாராவது ஆப்பிள் தேங்காய் வைக்கிறீங்களா? கொண்டு போய் எங்கேயாவது யாராவது மாம்பழத்தையும் ஆப்பிள் வைக்கிறீங்களா? என்ன பட்சண பழம் இருந்தாலும் பூவம்பழம் கதலி இல்லாமல், தேங்காய் கதலி இல்லாமல் இறைவனுக்கு எத்தனை பட்சணம் பண்ணாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். தேங்காய் பழம் இருக்கணும். ஏன் தேங்காயை உடைக்கணும்? ஏன் வேற காய் உடைச்சா ஆகாதா? அது பேர் தெங்கம்பழம்னு பேர். தெங்க தெங்கம்பழம்னு பேர். தென்னை மரத்தினுடைய பழம். மேலே இருக்கிற மட்டை தான் ஆணவம், உள்ள இருக்கிற நார் கண்மம், அதனுடைய ஓடு மாயை. இந்த மூன்றையும் ஆணவம் கண்மம் மாயை மூன்றையும் பிரிச்சின்னா இந்த உலகமாகிய மாயையாகிய ஓடு தேங்காய் தெரியும் மூன்று கண்ணோட. அந்த மூன்று கண்ணையும் முக்கண்ணையும் குடுமி மறைச்சிருக்கும். சிவபெருமான் மாதிரி ஜடாமுடியோட முக்கண்ணை யாரும் பார்க்க முடியாது, ரெண்டு கண்ணை தான் பார்க்க முடியும் தேங்காயில. அப்ப என்ன ஆகுது? நீ ஆத்ம ஞானத்தை கொண்டு போய் பெரிய கொடுவாளை கொண்டு போய் பெருமான் முன்னால தூபத்துக்கு முன்னாடி காமிக்கணும். நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, அப்படியே உடைக்கணும் டபால்னு. தேங்காய் உடைக்கக்கூடாது. அப்படி தேங்காயை முதல்ல கழுவணும். கழுவுன பிறகு சாம்பிராணிலையோ தூபத்திலையோ காட்டணும். அப்படி காட்டி இறைவன்ட்ட அப்பா எனக்கு ஆத்ம ஞானத்தை தரிசனத்தை கொடுன்னு சொல்லி அந்த தேங்காயை நேராக உடைக்கணும். கல்லில் உடைக்கணும். சில பேர் சுக்குநூறாக உடைச்சு போடுறான், கதையே முடிஞ்சு போச்சு. சரியா நேராக உடையணும்னா தண்ணியில நினைச்சு உடைக்கணும். அப்படி தண்ணியில நினைச்சு அந்த தேங்காயை உடைக்கும் போது ரெண்டு பக்கமும் சரி சமமாக வரும். இக பர சமமாக வந்து எல்லா ஜீவராசியும் நான் சரிசமமாக பார்ப்பேன், என்னுடைய உள்ளம் தூய்மையான வெள்ளையாக இருக்கிறது பெருமானே பார் அப்படின்னு சொல்லி இந்த குடுமி இருக்கிற தேங்காயை இறைவனுக்கு எந்த பக்கம் வைக்கிறது அக்கா தெரியுமா?
என்னங்க இதெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள்லாம் தேங்காய் பழம் தான் சாப்பிடுவோம், நீங்கள் என்னமோ சொல்கிறீங்களே, இந்த பக்கம் வைக்கணுமா அந்த பக்கம் வைக்கணுமா? குடுமி இருக்கிற தேங்காயை இறைவனுடைய வலது பக்கம் வைக்க வேண்டும், குடுமி இல்லாததை இடது பக்கம் வைக்கணும். திரும்ப ரெண்டாவதாக உடைக்கிற தேங்காயை குடுமி இல்லாத தேங்காயை வலது பக்கம் வைக்கணும், குடுமி உள்ளதை இடது பக்கம் வைக்கணும். புரிஞ்சுதா? புரியுற மாதிரி இருக்கான்னு தெரியல. அதாவது முதல் தேங்காயை உடைக்கும் போது குடுமி இருக்கிறத சுவாமியினுடைய வலது பக்கம் வைக்கணும் ஒரு மூடியை. சில பேர் தன்னை பார்த்து வச்சுக்குவான், தப்பு, இறைவனை பார்த்து வைக்கணும். தேங்காயை குடுமி உள்ள தேங்காயை மூன்று கண் உள்ள பகுதியை பெருமானுடைய வலது புறத்தில் வைக்கணும். முதல் தேங்காயை இடது புறத்தை குடுமி இல்லாத அந்த குடுமியை உடைச்சி வைக்கணும். ஞான கண்ணை திறந்து வைக்கணும் தேங்காவை. சில பேர் அப்படியே வச்சுவிடுவான். கோயிலில் ஆவடியிலே உடைக்கிறானே, லிங்கத்திலேயே உடைக்கிறான், டமால் டிமேல். கேட்டால் அருவா இல்லைங்க, கத்தி இல்லைங்க, என்ன பாவம். உடனே ரெண்டாவது தேங்காய் உடைக்கும் போது குடுமி இருக்கிற பாகத்தை இடது பக்கம் வைக்கணும், குடுமி இல்லாததை வலது பக்கம் வைக்கணும். இப்போ என்னாச்சு, இது ஒரு தேங்காய் ஆயிடுச்சு, இது ஒரு தேங்காய் ஆயிடுச்சு, ஆனால் வச்ச மூடி வேற வேற. இப்படி உலக உயிர்கள் இப்படி வச்ச பிறகு பிறகு தீர்த்தத்தை எடுத்து எந்த பக்கம் இடது பக்கமாக நிவேத்தியம் பண்ணணும்? மகா குற்றம். அசுப காரியத்துக்கு மட்டும்தான் இடது பக்கம். இறந்து போனவங்களுக்கு நீர் விலகும் போது இப்படி இடது பக்கம் விலகுவாங்க. ஆனால் இறைவனுக்கு செய்கிற பொழுது வலது புறத்திலிருந்து இடதுபுறமாக வரணும். அப்படி நீர் விலகி போது இறைவனிடத்தை ஆத்மஞான தத்துவத்தை தூபமாக தி மணி இல்லாமல் பூஜை பண்ணவே கூடாது. ஆவுடையார் கோயிலில் மட்டும்தான் மணியை அடித்து முடிச்சுட்டு தீபாரணம் காட்டுவாங்க. ஏன்னா சிவபெருமான் ஆத்ம சோதியாக தீபாரணம் யாரும் காமிக்க மாட்டாங்க, கொண்டாந்து தொட்டு போட முடியாது. தீபாரணையை பார்க்க தான் முடியும் ஆவுடையார் கோவிலில். நேற்றுக்கு அங்கே போனதுனால சிவபெருமான் கைப்படவே எழுதிய திருவாசகத்தை எல்லா அடியாவுடைய சிரசு மேலேயும் கை வச்சாங்க. பெரிய புண்ணியம் கிடைச்சது ஆவுடையார் கோவிலில் நேற்றைய தரிசனம். அதுக்கு முதல் நாள் இளையான்குடி தரிசனம். பிறகு சாயங்காலம் ஆவுடையார் கோயிலில் தீபம் ஏற்றி திருவாசக விண்ணப்பத்தோட இறைவனிடத்தில் சங்கல்பம் செய்து வழிபாடு செய்து விட்டு யாத்திரையோட வந்திருக்கிறோம். இப்படி இறைவனிடத்தை எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும்னு நினச்சி இப்போ விநாயகர் பெருமானை நாளைக்கு எல்லாரும் காலம்பரையோ சாயங்காலம் களிமண்ணில் வைத்து வழிபாடு செய்து கிணத்துல ஏரியில குளத்துல அஞ்சாவது நாள் மூணாவது நாள் கொண்டு போய் காசோட வைத்து விநாயகர் பெருமானை கரைத்து விடுவார்கள். களிமண் ஒன்றும் செய்யாது. அப்படி இல்லாத சில பேர் கருங்கல்லையோ மாக்கல்லையோ ஐம்பல்லையோ விநாயகர் பெருமானுடைய திருமேனியை வீட்டில் வச்சு நிரந்தரமாக வழிபாடு செய்வாங்க. அது இல்லாதவங்க விநாயகர் பெருமானுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்தார்கள். இதெல்லாம் செஞ்சால் என்ன கிடைக்கும்? நமக்கு துன்பமே வராது. விநாயகர் பெருமான் சிவபெருமானுடைய மறு வடிவம் விநாயகர் பெருமான். அடியாருடைய துன்பத்தை நீக்குவதற்காக அவதாரம் செய்தவர். நாளைக்கு எல்லாரும் தான தர்மங்கள் செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள். ஏழை எளியவர்களுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு நிறைய பட்சணங்களை தின்பண்டங்களை வாங்கி வழங்குங்கள்.
ஜீவராசிகளுக்கு உணவு படையுங்கள். விநாயகர் உங்களுக்கு நல்லது செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விகனங்களையும் தடைகளையும் விநாயகர் பெருமான் நீக்குவார். கூறிய அறிவை தருவார், ஞானத்தை கொடுப்பார், ஐஸ்வர்யத்தை வழங்குவார், மேன்மையை தருவார், வெற்றியை தருவார், ஊக்கத்தை தருவார், சோம்பலை தவிர்ப்பார், துக்கத்தை தீர்ப்பார், என்றும் உங்கள் மனதிலே என்றும் துணையாக நிற்பார். எல்லாம் வல்ல விநாயகர். வா வானுலகம் மண்ணுலகம் வாழ மறைவாழ பான்மை தரு செய்யத்தமிழ் பார்விசை விளங்க ஞானமத ஐந்துகர மூன்று வெளி நாள்வாயுடைய எல்லாம் வல்ல யானை முகமுடைய பெருமான். தலையிலிருந்து கழுத்து வரையிலும் மிருக வடிவம், தொண்டையிலிருந்து வயிறு வரையிலும் பூத வடிவம், இடுப்பிலிருந்து கால் வரையிலும் தேவ வடிவமாக பூத மனித தேவ வடிவில் இருக்கிற ஒரே கடவுள் விநாயகர். மிருகம், தேவர், பூத வடிவம். யமனுடைய பாசத்தை தன் கையிலே வைத்துக் கொண்டு யாரும் அஞ்சாதீர்கள், யமன் பாசமே என் கையில் என்று சொல்லி பாசத்தை காட்டுகிறார். யானையை அடக்கவன் அங்குசம் வச்சிருப்பான், ஆனா யானையே வச்சிருக்கு அங்குசம். நான் யானையாக இருந்தாலும் உன்னுடைய காமத்தை, குரோதத்தை, மோகத்தை, மதத்தை, மாச்சரியத்தை அடக்குவதற்கு என்கிட்டதான் கையில துடுப்பு இருக்கிறது என்று சொல்லி எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லி தன் கையில் அங்குசத்தை ஏந்திருக்கிற கருணை தெய்வம். பாரதம் எழுதுகிற போது எழுத்தாணியை பயன்படுத்தாது தம்முடைய கொம்பையே உடைத்து கையில வைத்திருக்கிறார் எல்லாம் வல்ல விநாயகர். கையில அமுத கலசம், மோதகம், பாசக்கயிறு, அங்குசம் ஏந்தி ஒற்றை கொம்போடு முக்கண்ணோடு செம்முகத்தோடு ஞான வடிவோடு துதிக்கையை இடப்பாகம் வைத்து கையில அபயகஸ்தம் காட்டி பத்மாதரமிட்டு வருகிற அடியவர்களை வா என்ற அன்போடு வாஞ்சையோடு அழைத்து தம்முடைய மடியிலே சாத்தி வைத்து அனுக்கிரகம் செய்யக்கூடிய எல்லாம் வல்ல கடவுள் நம்முடைய விநாயகர் பெருமான். அந்த பெருமானை வழிபட்டு ஏத்தி நன்மையை பெறுவோம் என்று சொல்லி நான் அவருக்காக இன்னைக்கு அரை மணி நேரம் ஒதுக்கியாச்சு. நான் அவரை திருமுறையை கட் ஏன் இவருக்கு அவ்வளோ சிறப்புன்னா திருமுறையை கண்டுபிடிச்சவர் அவர் தான். அவர் இல்லைன்னா திருமுறையே நீங்க முந்த முற்றுதல் கிடையாது. ராஜராஜ சோழனை நம்பியாண்டார் நம்பிகள் மூலமாக பன்னிரு மூவர் தேவாரத்தையும் காட்டி எடுத்து கொடுத்தவர் பொல்லா பிள்ளையார் திருநாரையூர் விநாயகர் தான் காரணம். அதனால விநாயகரை மறக்க முடியுமா? அந்த நன்றி கடன் எனக்கு. அதனால விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். எளிவந்த பிரான் என்று சொல்லி எப்படி வழிபாடு செய்வது? நாளைக்கு எல்லாரும் உட்கார்ந்து சீத கலப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகரிப பேழை வயிறும் பெரும் வரகோடும் வேழ முகமும் விலங்கு செந்தூரம் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடி கொண்ட நீலமேனியும் நான் வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு புல்முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொலி மாறும் சொற்பத்தம் கடந்த துரியமைஞான அற்புதம் நின்ற கற்பக தளிரே. முப்பழம் நுகரும் மூசிக வாகனா இப்பொழுதெல்லை ஆட்கொள்ள வேண்டி தாயாயனகு தானெழுந்தருளே மாயா பிறவி மயக்கமரோதும் ஒன்பது வாயில் ஒரு திறத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதார தங்குச நிலையும் பேரா நிறுத்தி வெச்சுரி அறுத்தே இடைப்பிங்களை எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் நான் பாமி நாவில் உணர்த்தி. இப்படி இந்த விநாயகர் அகவல் போகும். இந்த விநாயகர் அகவல் நாளைக்கு எல்லாரும் ஒரு ஏழு நிமிஷம் கூட ஆகாது. இதை படிச்சீங்கன்னா நாளைக்கு ராத்திரி செம்முகத்தோடு விநாயகப் பெருமான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். எங்களுக்கு இதெல்லாம் வாயில நுழையாதுங்க, வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா, வேழமுகத்து விநாயகனை தொழ வெற்றி மிகுந்து வரும், ஆழமுகத்து விநாயகனை தொழ அல்லலகன்று விடும். வேழமுகத்து விநாயகனை தொழ வெற்றி மிகுந்து வரும். இதுவும் வாயில நுழையில. வேற ஏதாவது சொல்லுங்க, வேற ஏதாவது இருக்கா? கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் பெருவாக்கும் பெருஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் யானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான அருள் தீர்த்தமாகி அறிந்து அறியா திறத்தில் நாளும் உயிர்க்கு நலமாற்றி அறியாமை அகற்றி அறிவிப்பானவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்ற. அதுவும் முடியலையா? நம்ம தினந்தோறும் பாடுறோம். எது? பிடியதனுருவுமை கொல்லமிகு கரியது வடி கொடுதனடி கடி கணபதி வர.
முறை இறையே. கஜானனம் பூத கணாத சேவிதம் கவித்த ஜம்பு பரசாத பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் தம் நமாமி விக்னேஸ்வரம். தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி அப்படின்னு வடமொழியில் சொல்றவங்க. கணானாம் துவா கணபதியும் அவாமகே கவீங்க வீங்கணா உபஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மனா அப்படின்னு அந்த மந்திரம். வக்ரதுண்ட மகாகாயா சூரிய கோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா கரிய சர்வ காரியே சர்வதா அப்படின்னு வடமொழி. இதெல்லாம் வாயில் நுழையுமா? நம்ம எங்க சொல்றது? அதனால எல்லாரும் விநாயகா, விக்னேஸ்வரா, வேதநாயகா, முழுமுதற் கடவுளே, கணபதி சரத்தானே, என் பிழையெல்லாம் பொறுத்தருள் பெரியோ என்று அந்த பெருமான் முன்னால தட தடன்னு கொட்டு போட்டு தோபீர் கரணம்னு பேரு. தோன்னா ரெண்டு, கர்ணம்னா காது. தோப்பு கரணம் கிடையாது, தோப்பு கரணம் அப்படி குட்டி கரணம்னா கிடையாது. தோ பிர் கரணம். தோன்னா ரெண்டு, ஹிந்தியில் ஏக் தோ அப்படின்னு ரெண்டு, ரெண்டு காதுனால கர்ணம்னா காது, கர்ண பரம்பரைன்னு சொல்லுவோம். எங்கள் மணியக்காரர் கர்ணம் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் கர்ணமாக இருந்தார். கர்ணம் என்ன அர்த்தம்? அங்கே அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு அந்த குறிப்பில் எழுதி அப்படி எல்லாத்துக்கும் சிட்டா கொடுக்குற ஒரு கர்ணம்னு பேர். அதனால் கர்ண பரம்பரை, இது கர்ண பரம்பரையாக கேட்ட கதைன்னு சொல்லுவோம். கர்ணம்னா காது சமஸ்கிருதத்தில். இந்த ரெண்டு இதையும் இப்படி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இப்படி ரெண்டு கையையும் இப்படி வச்சு இடது கரம், ஏன் இது சூரியகலை சந்திரகலை ரெண்டையும் வேலை செய்யக்கூடிய இடம். அப்படி வச்சு சில பேர் பாவலை காட்டுவான், அப்படி பிள்ளையாட்டிய மண்டையை மண்டையை ஆட்டுவான். இல்லை இல்லை, கீழே நல்லா உட்காந்து எந்திரிக்கணும். இப்படி எந்திரிச்சா என்ன ஆகும்? ஜெர்மன் நாட்டில் எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்கன்னா முதல்ல வாத்தியார் எட்டு தடவை தோப்புக்காரணம் போடுறாரு, வெள்ளைக்காரன் தோப்புக்காரணம் போடுறான். இதை பார்த்து பிள்ளைங்க தோப்புக்காரணம் போடுது. ஏன்? சுறுசுறுப்பாக இருக்கணும், மூளை ஒழுங்காக வேலை செய்யணும், தூக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற நரம்பை அப்படி தட்டணும். அப்படி பட்டன் தட்டுற மாதிரி அப்படி தட்டணும்னா என்ன ஆகும்? செல்ஃபோனை தட்டணும் அப்படி வருது இல்லை, அப்படி அந்த மாதிரி சுருங்கி இருக்கிற மூளை என்ன பண்ணணும்? அப்படி டங்குன்னு கொட்டணும். அது ஓகி இங்கே கொட்டும், மண்டை கொட்டினா மூளை குழம்பிடும். அதனால் இந்த இடத்துல கொட்டணும், அப்படி டங்குன்னு. அப்படி கொட்டிங்கன்னா அதை பொட்டுன்னு பேர். இந்த மூளைக்கு இதுக்கு இங்கே தான் ஸ்க்ரூ இருக்குது. அந்த மார்ச்செல்லாம் போனீங்கன்னா முதல்ல இங்கே தான் அடிப்பான், டங்குன்னு அடிச்சு டப்பாவை திறந்துருவான் மேலே. அதனால் இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும், மெதுவாக ஓங்கி அதுக்கும் ஓங்கி அடிச்சிக்கின்னா அப்புறம் மேலே போயிருவீங்க. அதனால் மெதுவாக அப்படி தட்டணும். அப்படி அப்படி தட்டி அப்படி ரெண்டு காதையும் பிடிச்சி தோப்புக்கரணம் போடும்போது என்ன பண்ணணும்? மூச்சு நல்லா உள்ளே இழுத்து அப்புறம் வெளியே விடணும். விநாயகர் பெருமான் துதிக்க எங்கே இருக்கோ அங்கே போய் நில்லுங்க, உங்கள் மூச்சு அந்த வழியாக வரும், பரிசோதிக்கலாம். நம்ம தான் விநாயகர்கிட்ட போய் விநாயகர் போட்டிருக்கிற வெள்ளிக்கவசம் அருமையாக இருக்குது, உள்ளே இருக்கிற லட்டு நல்லா இருக்குது, அர்ச்சனை எப்படி நடக்குதுன்னு பார்க்குறோம். இல்லை, நீங்கள் வலம்புரி இருக்கிற விநாயகர்கிட்ட போய் நில்லுங்க, நீங்கள் அவரை பார்க்குற வரைக்கும் உங்கள் மூச்சு வலம்புரி பக்கமாக தான் ஓடும், இடது பக்கம் மூச்சு வேலை செய்யாது. தொட்டு வேணா பார்த்துங்க. இடது பக்கமாக இருக்காரு பாருங்க விநாயகர் துதிக்க, அங்கே போய் நில்லுங்க, கும்பிடுங்க. நீங்கள் கும்பிட்ற வரைக்கும் இடது பக்கம் மட்டும்தான் மூச்சு வரும், வலது பக்கம் மூச்சே வராது. இவ்வளவு எளிமையாக உங்களுடைய ஆயுளை நீட்டிப்பதற்கு இத்தனை வேலையும் பண்ணுறாரு. இதெல்லாம் சொல்வதற்கு ஆள் கிடையாது. அதனால் விநாயகர் பெருமானுடைய காது ஓங்கார வடிவம், அவனுடைய துதிக்கை ஓங்கார வடிவம், அவனுடைய கண் ஞானக்கண், நெற்றிக்கண், செம்முகமுடைய பெருமான், அண்ட சராசரமெல்லாம் தம்முடைய வயிற்றில் அடக்கி கொண்டிருக்கிற பெருமான், திருமுறை கண்ட நாயகன், பாரதத்தை எழுதிய படுக்கரன், அப்பேற்பட்ட விநாயகர் பெருமான எல்லாரும் வழிபாடு செய்து வாழ்க்கையில் துன்பத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி நான் எம்பிரான் சுந்தரர் தேவ.